மசோதா மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் ஆளுநரின் செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்ப முடியாது என்று தெரிவித்திருக்கிறது. ஆளுநர் எந்த ஒரு முடிவும் எடுக்காத போதும் நீதிமன்றங்கள் சீராய்வு மட்டுமே செய்ய முடியும் என்றும் ஆளுநரின் செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்ப முடியாது என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய ஐந்து பேர் அடங்கிய அமர்வு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைப்பில் காத்திருக்கிறார். பிரியன், குடியரசுத் தலைவர் எழுப்பிய ஐந்து கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் அடங்கிய ஐந்து ஐந்து பேர் அமர்வு தீர்ப்பை வாசித்து வருகிறார்கள். அஞ்சு பேருமே ஒருமித்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க தன்னுடைய தீர்ப்புல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த தீர்ப்பு முதல்ல ஐந்து கேள்விகளுக்கு உள்ள பதில்களை பார்க்கும்பொழுது இதுவரையும் பார்த்த பதில்கள்லேருந்து பாம்பும் சாகக்கூடாது, தடியும் உடையக்கூடாதுன்ற ஒரு அந்த நோக்கம் நமக்கு தெளிவாக தெரியுது. இவர்கள் இதுவரையும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே அரசியல் சட்டத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான், புதுசாக எதுவும் சொல்லலை. அதான் முதல்ல அவங்க சொல்லும் பொழுது அது மாதிரி அரசவை, அரசமைப்பு அமைச்சரவை அல்லது சட்டமன்றம் இயற்றிய அந்த மசோதாக்கள், அந்த தீ அந்த முடிவுகள் அதை வந்து கவர்னர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அது ஏற்கனவே சொல்லப்பட்ட அரசியல் சட்டத்தில் இருக்கிற விஷயம் தான். அதே மாதிரி வந்து கூடிய விரைவில் வந்து மசோதாவை கிடப்பில் போடக்கூடாது, கூடிய விரைவில் as soon as possible pass பண்ணணுன்றதா அரசியல் சட்டத்தில் இருக்கிறது தான். இப்போ இவங்க காலவரம்பு நிர்ணயம் பண்ண முடியாதுன்னா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ எவ்வளோ காலம்ன்றது அப்போ எந்த as soon asக்கு என்ன அர்த்தம்னு தெரியல ஆக்சுவலாக. அப்போ பழைய நிலைமை தான் மறுபடியும் போகிறது ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்க்கும்பொழுது வந்து அரசுக்கே அதிகாரம் ரெண்டு ரெண்டு விதமான நிர்வாக மையங்கள் இருக்கக்கூடாதுன்றாங்க. அதுவும் வந்து அரசமைப்பு சட்டத்தில் உருவாக்கும் போது பேசப்பட்ட விஷயங்கள் தான். கவர்னர் வந்து ஒரு அதிகார மையமாக இருக்க முடியாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் வந்து எல்லாத்தையும் வந்து சட்டங்களை உருவாக்கணும், எல்லாம் பண்ணணுன்றதும் அது ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கா மூணு கா விஷயம் வழிதான் இருக்குது கவர்னருக்கு அப்படின்றாங்க. ஒன்று வந்து ஏற்றுக்கொள்வது, அல்லது திருப்பி அனுப்புவது, இல்லை மறுபடியும் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புவது. திருப்பி அனுப்பும்போது மறுபடியும் சட்டமன்றம் நிறைவேற்றி திருப்பி அனுப்பிச்சா அதை வந்து நிறைவேற்றணும் மறுபடியும். ஸோ இந்த மாதிரி மூணு விஷயங்கள் ஏற்கனவே இருக்குது. கிடப்பில் போடுற விஷயம் கிடையாதுன்னு சொல்லும்போது நீங்கள் அந்த கால வரையறை என்ற ஒரு விஷயம் இல்லாட்டி அவங்க கிடப்பில் போடுற ஒரு விஷயத்தை க மேற்கொள்வார்கள். அப்போ வந்து கால வரையறை நிர்ணயிச்சாதான் அந்த கிடப்பில் போடுற விஷயங்கள் வராது. இந்த மூணு விஷயம் மூணு மூணு விதமான முடிவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்போ ஜனாதிபதி என்ன பண்ண போறாரு? இப்போ ஜனாதிபதிக்கு அனுப்புற மசோதாக்கள் அங்கே கிடப்பில் போடப்பட்டா அங்கே காலக்கெடு விதிக்க முடியாது அப்படின்னா அந்த பழைய ஜட்ஜ்மெண்ட் ஏப்ரல் மாதம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது காலக்கெடு கொடுப்பது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜனாதிபதிக்கு காலக்கெடு இல்லைன்னா அவர் வந்து கவர்னர் மசோதாக்களை வாங்கி வச்சிருந்து அவர் பாட்டுக்கு பேசாமல் வச்சிருந்தாருன்னா எப்படி? அப்போ அல்ல இல்லை நீங்கள் கோர்ட்டுக்கு வரலாம், கோர்ட்டு ஆய்வு செய்யணும்னா ஒவ்வொரு முறையும் இப்போ கோர்ட்டுக்கு இப்போ இப்போவும் கோர்ட்டு தான் நம்ம போயிட்டு இருக்கோம் ஒவ்வொரு முறையும். இப்போ அதே மாதிரி மறுபடியும் திருப்பி திருப்பி கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்க முடியுமா? அதனால வந்து இந்த சட்ட சட்ட அரசியல் சட்டம் எந்த உணர்வில் எழுதப்பட்டது, அதை வந்து கவர்னர்களை வந்து எப்படி கடைபிடிக்க வேண்டும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். ஆனால் இந்த எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள்ல இந்த விஷயங்கள் கடைபிடிக்கப்படலைன்றதுனால தான் கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் வந்தது. இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் தெளிவுபடுத்துவாங்களா தெரியல, இல்லை மத்திய அரசு வந்து கோர்ட்டுக்கு போகுமான்னு தெரியல. சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பத்து மசோதாக்களை வந்து ஏப்ரல் மாதம் பாஸ் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அந்த விஷயத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு பார்க்கணும். இப்போ காலக்கெடு நிர்ணயிக்கிறதுக்கு உரிமை கிடையாது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பத்து மசோதாவை சிறப்பு அதிகாரத்தின் கீழே பாஸ் பண்ணதுக்கு அதுக்கு என்ன வரப்போறது? அதுக்கு அதுக்கு ஒருவேளை மாநில அரசு இது மத்திய அரசு அப்பீலுக்கு போகுமா இல்லை எப்படி போகுன்றது இனிமே தான் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதனால வந்து இந்த என்டையரா வந்து மாநில அரசாங்கத்துக்குள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்குள்ள அதிகாரங்களை சொல்றது மட்டும் இல்லாம கவர்னருக்குள்ள வாய்ப்புகள், அந்த மூணு விதமான வாய்ப்புகளை சொன்னது மட்டும் இல்லாம காலக்கெடுன்ற விஷயத்தை வந்து எடுத்துட்டாங்க, இல்ல கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, நீண்ட நாள் நிறுத்தி வைக்க முடியாதெல்லாம் இதெல்லாம் ஏற்கனவே பல முறை சொல்லப்பட்ட விஷயம்தான். இதை மறுபடியும் மறுபடியும் ரீஇட்டரேட் பண்றதுல ஒன்றும் அது ஒன்றும் பெரிய ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்த முடியும்னு தெரியல. ஸோ இந்த சட்டம் முத மொத்தத்தில் பார்க்கும்போது இதுவரையும் அவர்கள் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு சொன்ன பதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷய விஷயங்களை மறுபடியும் வந்து வரையறுத்து மறுபடியும் வலியுறுத்தி மீண்டும் சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும் நம்ம. அதனால இது வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு ரிலீஃபை கொடுக்குமா எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள்ல அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஆக்சுவலா அதாவது ஒரு கிரேக்க அறிஞர் சொன்ன மாதிரி நம்ம நல்ல சட்டங்களால் ஆளப்படுகிறோம் என்பதை விட நல்ல மனிதர்களால் ஆளப்படுகிறோமா என்பதுதான் முக்கியம். அதுதான் இன்னைக்கு இருக்கிற முக்கியமான கேள்வியா நான் பார்க்குறேன்.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரியன்.